ஒவ்வொரு மனிதனும் ஒப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் சின்ன குழந்தைகளை நாம் ஒப்பிடுகிற போது அவர்களுடைய எல்லைகளை நாம் குறுக்கிக் கொண்டு விடுகிறோம். நாம் இதற்கு மேல் செல்ல முடியாது என்கிற எண்ணம் ஏற்படுகிறது. ஒன்றை நாம் எண்ணி பார்க்கலாம். ஒரு ஆட்டை ஒரு ஒட்டகத்தோடு எப்படி ஒப்பிட்டு பார்க்க வேண்டும்? உயரமான ஆடு என்று சொன்னால் அது ஆடுகளிலே உயரமாக இருக்கிறது என்றுதான் பொருளே தவிர அது ஒட்டகத்தை விட உயரமானது என்று பொருள் அல்ல. அந்த ஆட்டையும் இன்னொரு ஆட்டையும் வேண்டுமானால் ஒப்பிட்டு பார்க்கலாம். ஆனால் எதற்காக ஒப்பிட வேண்டும்? ஒவ்வொரு ஆடும் ஒவ்வொரு தனித்தன்மையோடு தானே இருக்கிறது. ஒரு காலத்திலே நம்முடைய மாநிலத்தில் நாட்டு பசுக்கள் தான் அதிகம் வளர்க்கப்பட்டன. ஆனால் அவை பால் குறைவாக கொடுக்கின்றன என்கிற காரணத்திற்காக வெளிநாட்டு இனங்களை வாங்கி வந்து அவற்றை வளர்க்க ஆரம்பித்தார்கள். கலப்பு பல பசு இனங்கள் உண்டாக ஆரம்பித்தன. குடம் குடமாக பால் வேண்டும் என்பதற்காக அவற்றை வளர்த்தார்கள். ஆனால் அதற்கு பிறகு அவற்றின் எருவோ பாலோ சத்தானதல்ல என்று நினைத்து இப்பொழுது மீண்டும் நாட்டு பசுக்களுக்கு சென்று அவற்றின் பாலை அதிக விலைக்கு விற்கிற நிலை இருக்கிறது. இதை நான் குறிப்பிடுவதற்கு காரணம், ஒரு பகுதிக்கு எது தேவை என்பதை இயற்கை சலித்து சலித்து தருகிறது. அதை வேறொரு பகுதிக்கு எடுத்துச் செல்கிற போதோ அல்லது புதியவற்றை கொண்டு வருகிற போதோ பொருத்தி பார்க்க வேண்டும் என்கின்ற என்பதும் ஒப்பிடுவதற்கான தேவை இல்லை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். மலைச்சாரல்களுக்கு செல்கிறவர்கள் அங்கே விதவிதமான பூக்களை பார்ப்பார்கள். வழியெங்கும் பூக்கிற களைகளில் கூட அழகான மலர்களை நாம் காண முடியும். அவற்றை கூட வண்டுகள் ரீங்காரமிட்டு நுகர்வதையும் பார்க்க முடியும். ஏனென்றால் தேனீக்களுக்கு எப்போதும் களைகளுக்கும் பயிர்களுக்கும் வித்தியாசம் இல்லை. அவை எல்லா மலர்களிலும் தேன் இருக்கிறது என்பதை தெரிந்து வைத்திருக்கிறது. வேப்பம்பூவின் தேனையும் அது இனிப்பாக மாற்றுகிற வல்லமை பெற்றதாக இருப்பதுதான் தேனீக்களுடைய மகத்துவம். அப்படி மலைச்சாரல்களில் விதவிதமான பூக்கள் இருக்கும். நீங்கள் உதகமண்டலம் போன்ற இடங்களிலே நடக்கிற மலர் கண்காட்சிகளுக்கு சென்று பாருங்கள். அங்கே வண்ண வண்ண பூக்கள் விதவிதமாக இருக்கும். கையளவு பூத்திருக்கிற பூக்கள் எல்லாம் இருக்கும். இவ்வளவு பெரிய பூக்களா, இவ்வளவு அழகான வண்ணங்களா என்று நினைத்து இவற்றின் நறுமணம் எப்படி இருக்கும் என்று நாசியிலே நீங்கள் வைத்து பார்த்தால் மணம் இருக்காது. அவற்றிற்கு மணம் இல்லை என்று பொருள் அல்ல, நம் நாசியால் அதை நுகர முடியாது. வண்டுகள் மட்டுமே வாசிக்கிற நறுமணத்தோடு அவை இருக்கின்றன. அவற்றின் தேவை நறு மல மகரந்த சேர்க்கையைத்தானே தவிர மனிதர்களின் மனங்கள் வாசிக்க வேண்டும் என்பதல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மலர்கள் விதவிதமாக பூத்திருக்கின்றன, ஆனால் வாசனை இல்லை. சமவெளிகளிலே சின்னதாக பூத்திருக்கின்றன. அவை அவ்வளவு நறுமணத்தோடு இருக்கின்றன. அவற்றை கொண்டு போய் ஒரே ஒரு பூவை ஓர் அறையில் வைத்தால் அந்த அறையே நறுமணம் கமழ ஆரம்பித்து விடுகிறது. இயற்கையை பொறுத்தவரை அது மகரந்த சேர்க்கைக்காகத்தான் பூக்களை உற்பத்தி செய்கிறது. அதில் வண்ணம் இருந்தால் வண்டுகள் வண்ணத்தை பார்த்து வரும், மணம் இருந்தால் மணத்துக்காக வரும். இயற்கை எப்போதுமே சமத்தன்மையிலே இருக்கிறது. ஒன்றை கொடுத்தால் இன்னொன்றை கொடுப்பதில்லை.